முதல்ல ஒரு சில வெளிப்பாடான சில இது தோன்றும். வயது ஆக ஆக எல்லாருக்குமே தோல் சுருங்கும்ல, உடம்புலையும் சரி முகத்திலையும் சரி தோல் சுருங்கும். என்னடா இதுக்குள்ள கழக நாட்டம் தெரிகிற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ஒன்றும் இல்லை, இந்த தோல் சுருக்கம் தான். இந்த தோல் சுருக்கம் நீங்க யாரை வேணாலும் பாருங்க, இந்த காயகல்ப பயிற்சி எடுத்தவங்க எண்பது வயசுல தொண்ணூறு வயசு இருந்தாங்கன்னா கூட தோல் சுருக்கம் வராது. அதை அவங்க சித்தர்கள் அதை சொல்றாங்க, அந்த அளவுக்கு இதை கொண்டு வரணும்னு. அத்தகைய ஒரு பயிற்சி முறை உலகத்திலேயே இந்த இந்த நாட்டில் இவர்களா, அதாவது சித்தர்களால்தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பயிற்சி அவங்க தான் செய்தாங்க. இரு அதாவது நோய் இல்லாத காற்களா.